நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இறை ஊழியத்தை சிறப்பாய் செய்த இறைவாக்கினர் எரேமியா தலைவர்களால் புறக்கணிக்கப்பட்டு அரசனுடைய ஆணைக்கிணங்க இதோ கிணற்றில் இறக்கிவிடப்பட்ட வேதனையான நிகழ்வை இன்று நாம் சிந்திக்கிறோம். இறை ஊழியத்தை செய்கிறவர்கள் துன்பப்படுவது இயல்பான காரியம் என்பதை எடுத்துரைக்கிற இந்த ஒரு சம்பவம் இறை ஊழியத்தை எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடாதபடிக்கு நாம் இறை திட்டத்தில் பயணிக்கவே அழைக்கப்படுகிறோம் என்பதை நம்முடைய அன்பு இறைவாக்கினர் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த இறைவாக்கினரை இதயத்தில் தாங்கி நாமும் இறைவனோடு பயணிக்க இணைந்து செல்வோம். இறை அழைப்பை உணர்ந்து ஆண்டவரை போற்றி புகழ்வோம்.
ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும்.
திருப்பாடல் 40 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். துன்ப வேளையில், துயர வேளையில் கதறிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளாக இருந்தால், இதோ ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும் என்று நாம் அழைக்கிற இந்த அழைப்பை ஆண்டவருக்கு முன்பாக எடுத்து வைக்கிறோம். உதவியை மனிதர்களிடத்திலே அல்ல, மாறாக இறைவனிடத்தில் நாம் எடுத்து வைத்து மன்றாடுகிற போது அவரே நமக்கு உதவி செய்கிறார்.
ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும்.
நான் ஆண்டவருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவரும் என் பக்கம் சாய்ந்து எனது மன்றாட்டை கேட்டருளினார் என்கிற இந்த வரிகளை நாம் வாசிக்கிற போது கடவுள் நம் பக்கமாய் சாய்ந்து எனது மன்றாட்டை கேட்டருளுகிறார். இந்த நம்பிக்கையோடு நாம் தொடர்ந்து அவருடைய இரக்கத்தில் இணைந்திருக்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் அவரே நமக்கு துணையும் கேடயமுமாயிருக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைப்பது புதியதொரு பாடலை, நம் கடவுளை புகழும் பாடலை என் நாவினின்று எழச் செய்தார் என்கிற வார்த்தை. கடவுள் நம்மை விடுவித்து பரிசுத்த இரக்கத்தில் பயணிக்கச் செய்கிற இந்த நல்ல தெய்வம் புதிய காரியத்தை செய்து புதிய பாடலை நாம் பாடும்படி, அதன் வழியாக கடவுளை புகழும்படி நமக்கு உதவி செய்திருக்கிறார். ஏழை எளியவர்கள் மீது இரக்கம் கொள்கிற ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த அரியணையை துணிவுடன் நாமும் கடந்து செல்ல இறை திட்டத்தில் பயணிக்க வல்லமை கேட்டு மன்றாடுவோம்.
ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும்.
அன்பை உருவான இறைவா, இந்த அருமையான நாளுக்காய் நன்றி செலுத்தும் இந்த வேளையில் இதோ இந்த திருப்பாடலில் நாங்கள் பாடி ஜெபித்தபடியாக எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், திட்டங்களை செயல்படுத்த ஆற்றலை தாரும். ஆண்டவரே, நாங்களும் புதிய பாடலை பாடி உம்மை புகழும் ஆற்றலை பெற்றுக்கொள்வோமாக. பரிசுத்த இறைவனின் திருக்கரத்தில் எங்களை ஒப்புக்கொடுத்து செபிக்கிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.